வணக்கம் நண்பர்களே. ஒரு உயிரினம் ஒழுங்காக, அந்த உயிரினத்தின் உடல் ஒழுங்குமுறையில் இயங்குவதற்கு ஒரு ரிதம் தேவைப்படுகிறது. ரிதம் என்றால் ஒழுக்க கட்டுப்பாட்டுடன் அந்த உடல் இயங்குவதற்கு. உதாரணமாக மனித உடல். இந்த ரிதம் மனித உடலில் ஒரு பெயரிட்டு அழைக்கப்படுகிறது. அந்த ரிதத்தின் பெயர் சர்க்காடியன் ரிதம். சர்க்காடியன் ரிதம். சர்க்காடியன் ரிதம்னா என்ன? இந்த ரிதம் எப்படி இயங்குது? இதை இயக்குறது மூளையில் உள்ள எந்த பகுதி? இந்த சர்க்காடியன் ரிதம் தான் நம்ம உடலுடைய மெட்டபாலிசம்னு சொல்லுவாங்க. உடம்புல அத்தனை உறுப்புகளும் எப்படி இயங்கணும்னு ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்கு இல்லையா? அது உறக்கம், தூங்குறது, தூங்க எப்போ போகணும், எத்தனை மணிக்கு தூக்கம் வரணும், எப்படி டீப் ஸ்லீப் வரணும் கொண்டு வர்றது, உடல் வெப்பம், பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறது, இதெல்லாம் இந்த சர்க்காடியன் ரிதம். சர்க்காடியன் ரிதம். இந்த ரிதத்தை கட்டுப்படுத்துகிற பகுதின்னு ஒன்று இருக்கும்ல மூளையில். அந்த மூளையில் இந்த உணர்ச்சி, இந்த ரிதத்தை இதில் ஒரு முக்கியமான விஷயம் அது முன்னாடி சொல்லிடுறேன். இந்த ரிதத்திற்கும் நம் உணர்வுகளுக்கும் சம்பந்தம் இருக்குது. நம் உணர்ச்சிகளுக்கும் எரிச்சல் படுறது, கோவப்படுறது, எதிர்மறையான எண்ணங்கள் வர்றது, எந்த ஹார்மோன் தூண்டுதலாக இருந்தாலும் இந்த சர்க்காடியன் ரிதம் வழியாக தான் நடக்கும். இப்போ இதை எது மெயின்டைன் பண்ணுறது? மூளையில் ஒரு பகுதி இருக்கணும் இல்லையா? இந்த ரிதம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் நம் மூளையினுடைய ஹைப்போதலாமஸ் அப்படிங்கிற ஒரு சிறு பகுதி. ஹைப்போதலாமஸ்ங்கிறது டாக்டர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் என்னென்னு. மூளையில் இருக்க ஒரு சிறு பகுதின்னு வச்சுக்கோங்களேன். அது போக சுப்ராச்சியாஸ்மேட்டிக் நியூக்ளியஸ், நான் சொன்ன மருத்துவ பேர் வேணால் சரியாக உச்சரிப்பில்லாமல் இருக்கலாம். இந்த ரெண்டு பகுதியும் நல்லா செயல்படுறது தான் முதல்ல முக்கியம். அதுதான் இந்த ரிதத்தை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கு. இப்போ இது நல்லா செயல்படணும்னா வெளியிலேருந்து சில ஸ்டிமுலேட்டர் வேணும். அந்த ஸ்டிமுலேட்டர் அதில் தான், அதுதான் சூரியன், லைட் இண்டிகேட்டர். அந்த சூரிய ஒளி பட்டால் தான் இப்போ நான் சொன்ன அத்தனை பகுதிகளும் வேலை செஞ்சு இந்த ரிதத்தை ஒழுங்காக வச்சுருக்கு. அப்போ சூரியனுக்கும் மனநலனுக்கும் சம்மந்தம் இருக்குது, இருக்கா இல்லையா? நம்முடைய மனநலன் அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. இப்படி நம்ம சரியாக அந்த சூரிய ஒளி உடம்புல படலைன்னா டல்லாக நம்ம வந்து அந்த நாள் பூரா டல்லாக இருக்கிற மாதிரி யோசிப்போம். அப்போது இந்த சர்க்காரியன் ரிதம்னா என்ன, அதை கட்டுப்படுத்துகிற மூளையில் இருக்க பகுதிகளுடைய பெயர், இதெல்லாம் தெரிந்த பிறகு இலவசமாக கிடைக்கக்கூடிய மருந்து சூரிய ஒளி. இந்த மருத்துவ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து மருத்துவ பதிவுகளை, விழிப்புணர்வு பதிவுகளை பெறுவதற்கு சேனல் Subscribe பண்ணி நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். நன்றி.